Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB தேர்வுக்கு பயம் இல்லாமல் படியுங்கள், அதைத்தான் நான் இப்போ சொல்ல முடியும். இந்த டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபது. இந்த டிசம்பர் இருபதுலேருந்து மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை எந்த பயமும் இல்லாமல் மிக தெள்ள தெளிவாக சரியாக திட்டமிட்டு தினமும் செயல்படுங்க. இந்த நூற்றி ஐம்பது நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு, மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்பு இந்த இடைவெளியில் வருகின்ற PGTRB notification வழியாக உங்களுக்கு ஒரு தேர்வு நடக்கும். அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குழப்ப நிலையில் இருப்பீங்க. இந்த PGTRB நோட்டிஃபிகேஷனுக்கு பின்னாடி இருக்கிற சில தகவல் கொடுக்குறேன், நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கீழேருந்து வரலாம். TRB tentative annual planar. இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் என்பது ஒரு காகிதம் போல தான். நம்ம என்ன சொல்கிறதுனா, ஒரு பழைய நியூஸ் பேப்பரை எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி தான் நடக்க போகுது. ஆசிரியர் தேர்வாத்தால் வெளியிடப்படுகின்ற தற்காலிக ஆண்டு தேர்வு திட்டமிடல் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாதத்தில் நடக்கப் போவது கிடையாது. அது மாதங்கள் மாறி மாறி தான் நடக்கும். அதனால் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரை வச்சுக்கிட்டு நம்ம பயப்படக்கூடாது. அது எந்த மாதத்தில் சொன்னாலும் அந்த மாதத்தில் தள்ளி தான் நடக்கும். இன்னொன்று, இந்த பிஜிடி வேக்கன்சியை பொறுத்தவரையும் பிடி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் அல்லது பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் இது சார்ந்த வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கோட தன்மையை பொறுத்து வேக்கன்சி சில குறிப்பிட்ட பாடங்களுக்கு மாறுபடும். அந்த வழக்கை பற்றி தகவல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிடைச்சா கொடுக்குறேன். அதுக்கடுத்து இன்னொரு வழக்கு இருக்குது பாருங்கள், two percentage recruitment by the transfer from ministerial staff service. இது வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்குள்ளே இருக்குது. மினிஸ்ட்ரல் ஸ்டாஃப் சர்வீஸ்க்கு அவங்களுக்கு ஒரு டூ பர்சன்டேஜ் வேக்கன்சி இருக்குது ரெக்ரூட்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆர்டர் கொடுத்தாலும் செயல்படுத்தாத பள்ளிக்கல்வித்துறை மீது போன வாரம் தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆணையை செயல்படுத்தாதவங்க மேலே பனிஷ்மெண்ட் கொடுங்க, தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டும் கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த லிஸ்ட்டு நாற்பத்தெட்டு சதவீதத்தில் ப்ரொமோஷன் போடுறது B T assistant, B T assistant to P G promotion ஆவதற்கான லிஸ்ட் ப்ரிப்ரேஷன் பற்றி ஒரு லெட்டர் ஒன்று பார்த்தோம். ஸோ இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஆகிடும். அப்போ உடனே ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன்னா இடைவெளி தான் சொல்ல முடியும். அந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த இடைவெளியில் நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். தேர்வு என்பது நோட்டிஃபிகேஷன் வந்த நாளில் தெரியும். அதுக்கு முன்னாடியே நாம் வெத்தலையில் மை தடவி பார்க்குறது, கருத்து சொல்கிறது, ஜோசியம் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு நூற்றி ஐம்பது நாள் சரியாக பயன்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஹெட்மாஸ்டர் கேஸ் விஷயமா உங்களுக்கு தெரியணும்னா இந்த ஆர்டரை படித்து பாருங்கள். டேட் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பட்டு தேவானந்த் நீதியரசர் கொடுத்த டைரக்ஷன் இது. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றது லாஸ்ட் பேஜில் இருக்கும். இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இந்த வழக்கோட தன்மை இங்கே இது வந்து சென்னை ஹைகோர்ட்டில் கொடுத்த ஆணை. இதை எதிர்த்து இது ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு அப்படியே நிலுவையில் இருக்குது. அதை பற்றியும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தகவல் தான் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுதான் முன்னாடி சொன்னதுங்க. நாம் டூ பர்சன்டேஜ் பிஜி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பாண்டன்ஸ் டிஆர்பி சேர்மன் மேலேயும் ஸ்கூல் எஜுகேஷன் டைரக்டர் செக்ரட்டரி மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தோட ஆணையை செயல்படுத்தாத மாதிரி தண்டனை கொடுங்க. ஏன்னா அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, ஐந்து மாதங்கள் ஆகியும் இவங்க வந்து இதை டிஸ்ஓபே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு வழக்கு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கோச்சிங் சென்டர் திறப்பு விழா, கோச்சிங் சென்டர் திருவிழா, இவர்களெல்லாம் சேர்ந்து இல்லை தனிப்பட்ட நபர் யாராவது ஒருத்தர் டிசம்பர் மாதமே நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியே கமெண்டில் போடுங்க, யாரெல்லாம் எந்தெந்த கோச்சிங் சென்டர் எந்தெந்த யூடியூப் சேனல்லாம் டிசம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லுவாங்க, பிப்ரவரி நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லுவாங்க, அப்புறம் மார்ச் நோட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இந்த மூன்று மாதங்களில் நோட்டிஃபிகேஷனும் வரும்னு சொன்ன கோச்சிங் சென்டரோ யூடியூபோ அதவே கமெண்டில் போடுங்க. மே மாதத்தில் இதையெல்லாம் நம்ம திரும்ப இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்க்கலாம். யார் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குது, யார் சொல்கிறதெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பயம் உறுத்துனாங்க அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். நாமளே சுயமாக யோசிச்சா புரியும். இந்த காரணிகளெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா என்னால் சொல்ல முடிஞ்சது ஒன்று தான், பயம் இல்லாமல் படியுங்கள். உங்களிடத்தில் நூற்றி ஐம்பது நாட்கள் இருக்குது. சரியாக திட்டமிட்டு தினமும் செயல்பட்டால் உங்களுடைய வெற்றி நிச்சயம். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்க இது ஆயிஷாவின், நான் உங்கள் ஆனந்த் சார்.